Praise Lord. இன்றைக்கும் கூட வாசிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான வேத பகுதி அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஒன்றாம் அதிகாரம் தொடங்கி மூன்றாம் அதிகாரம் முடிய. சோ இந்த முதல் அதிகாரத்திலையும் கூட கிறிஸ்து மரித்ததற்கு அப்புறமாக நடந்த காரியங்களை குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாற்பது நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு அவர் தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அலே அநேகம் தெளிவான திருஷ்டாங்கங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக அவர் காண்பித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். அதே போல அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். சோ நீங்க எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொல்லி கட்டளையிட்டதை நம்ம பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதாயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் மட்டும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்கிற காரியத்தையும் அவர்களுக்கு சொன்னார். அந்த காரியங்களை சொன்ன பின்பாடாக அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் அவர் உயிரை எடுத்துக் கொள்ளப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவர்களை அவரை எடுத்துக்கொண்டது. அவர் வானத்திற்கு மேலேறி போகும்போது அவங்க அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கும் போது வெண்மையான வஸ்திரம் தரித்த இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்று, கலிலேய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்க்க இருக்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்று சொல்லி அவர்கள் சொன்னதையும் நம்ம பார்க்கலாம். அதே போல மேல் வீட்டுல பேதுருவும் யாக்கோபும் யோவானும் அந்திரேயாவும் பிலிப்பும் தோமாவும் பர்தலோமாயும் மத்தேயும் அல்பேயின் குமாரனாகிய யாக்கோபும் இவர்கள் எல்லாரும் சீமோனும் யாக்கோபின் சகோதரனாகிய யூதாவும் தங்கியிருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கலாம். அவர்களோட கூட இயேசுவின் தாயாகிய மரியாள் அவருடைய சகோதரரோடு கூட ஒருமனப்பட்டு எல்லாரும் சேர்ந்து ஜெபத்திலே தரித்திருந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் அந்த இடத்துல கூடியிருந்தார்கள் என்றும் பார்க்கலாம். சோ யூதாசை குறித்து ஏற்கனவே தாவீதின் வாக்கினால் சொன்ன பிரகாரமாக அவன் கிறிஸ்துவனுடைய இரத்தத்திற்கு பதிலாக அவன் ஒரு நிலத்தை வாங்கினான். அதற்கு அல்கெல்தமா என்று பெயரிட்டது. அண்ட் அது வந்து பாழா போனவனான ஒரு இடம், அதில் யாரும் குடியிருக்க மாட்டார்கள் என்று ஏற்கனவே வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதான காரியத்தையும் கூட அங்கே அவர்கள் நினைவு கூர்ந்து இப்பொழுது யூதாசுக்கு பதிலாக யாராவது ஒருத்தர் அந்த இடத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று முடிவு பண்ணுகிறார்கள். அதற்கு இரண்டு பேரை அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். யுஸ்து எனும் மறுநாமம் உள்ள பர்சபா எனப்பட்ட யோசேப்பும் மத்தியாவும் இருவரை அவர்கள் அந்த யூதாசுக்கு பதிலாக தெரிந்து கொள்ள முடிவு பண்ணுகிறார்கள். யார் என்று சொல்லி அவர்கள் சீட்டு போட்டு பார்க்கிறப்போ மத்தியாவின் பேருக்கு அந்த சீட்டு விழுந்தபடியினால அந்த பன்னிரு பன்னொரு அப்போஸ்தலரோடு கூட பனிரெண்டாவது நபராக இவர் சேர்த்து கொள்ளப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். இரண்டாம் அதிகாரத்திலையும் கூட பெந்தேகோஸ்தே நாளில் நடந்ததான மேல்வீட்டறையில பரிசுத்த ஆவியானவர் இறங்கியதை குறித்ததான சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு அந்த மேல் வீட்டறையில இருந்தாங்க பெந்தேகோஸ்தே எனும் நாளில. அப்பொழுது பார்த்தீங்கன்னா பலத்த காற்று ஒன்று வீசிற்று, வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாயிற்று. அங்கு உட்கார்ந்திருந்த வீடு முழுவதும் அது நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல் பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்ததான வெவ்வேறு பாஷையில அவர்கள் பேச தொடங்கினார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். சோ இதை சுற்றி இருந்தவர்கள் எல்லாரும் கேட்டபடினால அவங்க எல்லாரும் கலக்கம் அடைந்தார்கள். மேலும் அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இதோ இவர்கள் பேசுகிறதெல்லாம் நம்முடைய ஜென்ம பாஷையா இருக்கிறதே, இவர்கள் கலிலேயரா இருக்கிறார்களே என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தும் வண்ணமாக அவர்கள் பேசுகிறார்களே, இவர்களுக்கு எப்படி இந்த பாஷை தெரியும் என்று தங்களுக்குள்ளே பேசிக் கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் வேறு சிலரும் கூட இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். பேதுரு இந்த பதினொருவரோடு கூட நின்று இப்படியாக அந்த ஜனங்களை நோக்கி அவர் சொல்லுகிறார், கடைசி நாட்கள்ல நான் மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள், உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்கள் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். அல்லாமலும் உயர வானத்திலே அற்புதங்களையும் தாழ பூமியிலே ரத்தம் அக்கினி புகைக்காடாகிய அதிசயங்களையும் காட்டுவேன். கர்த்தருடைய பெரிதும் பிரகாசமான நாள் வரும் முன்னே சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும் மாறும். அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று தேவன் உரைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். அதோடு கூட இவர்கள் மதுபானத்தினால வெறி கொள்ளவில்லை என்கிறதான காரியத்தையும் சொல்லுகிறார். யோவேலினால உரைக்கப்பட்ட அஹ் தீர்க்க தரிசனத்தையும் கூட அங்க அவர் கோட் பண்ணுகிறத நம்ம பார்க்கலாம். சோ இப்படியாக இதை அவர்கள் சொல்லும் போது தொடர்ச்சியாக அவர் இப்படியாக சொல்லுகிறார், யூதர்களே, நீங்கள் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தீங்க, அவருடைய அவரை சிலுவையில் அறைந்து மரணத்தின் மூலமாக அவரை தண்டிக்கிறீங்கன்னு நினைச்சீங்க. ஆனாலும் கூட மரணம் அவருக்கு கட்டுப்படவில்லை. அவர் மறுபடியுமாக எழுந்திருந்தார். கர்த்தரை வந்து அசைக்கப்படாத ஒருவராக இருக்கிறார். அவர் இன்னும் வந்து வலது பாரசத்துல, கர்த்தருடைய வலது பாரசத்துல அவர் வீற்றிருக்கிறார் என்று சொல்லி காரியங்களை சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். தாவீது கூட சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல இருந்து பதினோராவது வசனத்தை மறுபடியுமாக அந்த இடத்துல கோட் பண்ணி, இப்படிப்பட்ட ஒரு கர்த்தரை நாம வணங்குகிறோம், இப்படியாக தாவீது ஏற்கனவே தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார் இல்லையா, இது எல்லாமே நடந்தேறி விட்டது என்று சொல்லி அவர் அதையும் கூட கோட் பண்ணுகிறத நம்ம பார்க்கலாம். அப்பொழுது அவர்களும் கூட குத்துண்டவர்களாக நாங்க என்ன இப்ப செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் கேட்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு கூட இப்படியாக பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ள வேண்டும், பரிசுத்த ஆவியினான் வரத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்று சொல்லி சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். அப்படி அவர்களும் கூட அந்த வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்களாக அன்றைய தினத்துல கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். அவர்கள் எல்லோரும் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலையும் அப்பம் பெற்றுவதிலையும் ஜெபம் பண்ணுகிறதிலும் உறுதியாக காணப்பட்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். இவர்கள் எல்லாரையுமே அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள் என்றும் அனைத்தையும் அவர்கள் பொதுவாக வைத்து அனுபவித்தார்கள் என்றும் நம்ம பார்க்கலாம். எதையுமே தனக்கென்று இல்லாமல் அத்தனையும் பகிர்ந்து கொண்டவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கலாம். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து கொண்டு வந்தார் என்பதோடு கூட இந்த அதிகாரம் கூட நிறைவு பெறுகிறது. அப்போஸ்தலன் மூன்றாம் அதிகாரத்திலையும் கூட ஒன்பதாம் மணி நேரத்துல பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். அங்கே தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் தேவாலயத்திலே பிரவேசிக்கும் போது அந்த அலங்கார வாசலிலே அவன் தினமும் உட்கார்ந்து பிச்சை எடுக்கிறவனாக காணப்பட்டான். சோ இப்படியாக அவர்கள் பிரவேசிக்கும் போது அவர்களையும் கூட நோக்கி பார்க்கிறான். யோவானும் பேதுருவும் கூட மறுபடியும் அவர்களை உற்று பார்க்கிறார்கள். அவர்களிடத்தில் ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி இந்த சப்பானியான மனிதனும் கூட அவர்களை பார்க்கிறத நம்ம பார்க்கலாம். அப்பொழுது பேதுரு சொல்லுகிறார், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். வலது கையினாலே அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலனடைந்தது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து தேவனையும் துதித்து கொண்டே அவர்களுடைய கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். அவன் தேவாலயத்துக்குள் பிரவேசிக்கும் போது ஜனங்கள் எல்லாரும் பார்க்கிறாங்க. அலங்கார வாசலிலே ஆஹ் அலங்கோலமாக உட்கார்ந்திருந்ததான அந்த சப்பானியான மனிதன் இப்பொழுது நடக்கிறானே என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். அவருக்கு அந்த சுகத்தையும் கூட கொடுத்தது பேதுருவும் யோவானும் என்று சொல்லி அவரையும் கூட அவர்கள் நோக்கி பார்க்கிறத நம்ம பார்க்கலாம். அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டமாக கூட அவர்கள் எல்லாரும் பற்றி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். அப்பொழுது கூட பேதுரு அந்த ஜனங்களை நோக்கி சொல்றாரு, எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களின் தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் நம்முடைய பிள்ளைகளாகிய இயேசுவை நம்முடைய பிள்ளை தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்கள். அவரை விடுதலையாக்கும்படியாக பிலாத்து எத்தனம் பண்ணின போதும் கூட நீங்கள் அவரை மறுதலித்தீர்கள். அவர் பரிசுத்தமும் நீதியும் உள்ளவர் அப்படின்னு சொல்லி பல காரியங்களை சொல்லுகிறார். நம்முடைய தப்பிதங்களின் மூலமாக அவர் மரிக்கப்பட்டார். ஆனாலும் கூட அது நீங்கள் அறியாமல் செய்தது, அது நடந்தது, நடக்க வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே குறிப்பிடப்பட்டவைகளாக இருந்தது, முன்னறிவிக்கப்பட்டவைகளாக இருந்தது என்று சொல்லி நீங்களும் கூட மனம் திரும்பி குணமடைய வேண்டும் என்கிற காரியத்தையும் அவர் சொல்லுகிறத பார்க்கலாம். நம்முடைய பிதாக்களாகிய மோசேக்கு சாமுவேல் முதற்கண்டு எத்தனை பேர் தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறாங்க, அது எல்லாத்தையும் நீங்க கேட்டு மனம் திரும்புங்கள் என்கிறதான ஒரு சுவிசேஷத்தையும் கூட அந்த ஜனங்களுக்கு அவர் அறிவிக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆகையால் நீங்கள் எல்லாரும் உம்முடைய பொல்லாங்குகளிலிருந்து விலகி உங்களை ஆசிர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி கொடுத்தார். முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார். இந்த காரியத்தை எல்லாம் நினைவு கூறுங்கள் என்று சொல்லி சுற்றியிருந்த ஜனங்களுக்கும் கூட அவர்கள் சொல்லுகிறதை இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்கலாம். நாளைக்கும் கூட இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். God bless you all.